Hi hello ABC families, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி எடுத்தாச்சுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் தாங்க. கீழ்ப்பக்கம் பிக்கப் பண்ணி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 hour package எடுத்துருங்க. கஸ்டமர் கால் பண்ணி பேசியாச்சு. அப்படியே சும்மா ஜம்முன்னு போய் கஸ்டமர் பிக்கப் பண்ண வேண்டியதாங்க. என்ன டேட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 13ங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா 13. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:04 ஆகுதுங்க. அப்படியே சும்மா ஜம்முன்னு கஸ்டமர் பிளேஸ் வந்தாச்சு. ட்ரிப்பு மைனஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரிப்பு மைனஸ் பண்ணியாச்சு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் இங்கே தாங்க காட்டுது. 2 hour package போட்டிருந்தாங்க. எதில் பிக்கப் பார்த்தீங்கன்னா uber இல் தாங்க பிக்கப்பு. எங்கே கஸ்டமர் லொக்கேஷன்? கஸ்டமர் லொக்கேஷன் இங்கே தான் காட்டுறாங்க. கஸ்டமரை காணுங்க. நம்ம கஸ்டமர் கால் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேங்க. கஸ்டமர் கால் பண்ணிடலாங்க. ஆல்ரெடி கஸ்டமர் கால் பண்ணி பேசிட்டோம். Return one time again call பண்ணிடலாங்க. இன்னும் ஃப்ரண்ட்டில் வரணுமா? இன்னும் ஃப்ரண்ட்டில் கஸ்டமர் பிளேஸ் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கஸ்டமர் கால் பண்ணிடலாங்க. ஏன்னா ஸ்ட்ரீட் போக போக சின்னதாக போகிற மாதிரி இருக்குது. சப்போஸ் அங்கே யூட்டன் எல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுங்க. அதான் கஸ்டமர் கால் பண்ணிடலாம். கஸ்டமர் கால் பண்ணியாச்சு. ஓகே, ரிங் போயிட்டுருக்குங்க. எவ்வளோ அமௌண்ட் காமிச்சிருக்காங்க? 645. 2 மணி நேரம் பேக்கேஜ் 645 ரூபா அமௌண்ட். அண்ணா நகர் அப்படின்னு காமிச்சிருக்கு. ஓகே, ஹலோ,
கொஞ்சம் முன்னாடி வாங்க, உங்களோட லெஃப்ட்ல இருக்கு.
லெஃப்ட்லையா சார்?
2 story building. Right சைடுல திருப்பு இடம் இருக்கு. ஆட்டோ தாண்டின உடனே திருப்பு இடம் இருக்கு. கேட் ஓப்பன் பண்றாரு. வாங்க வாங்க, கொஞ்சம் லெஃப்ட்ல பார்க்கலாம்.
இல்லை சார், ஓ இந்த கேட்டுங்களா?
தெரியுதா?
ஓகே ஓகே, பார்த்து வாங்க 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 வாங்க.
திருப்பி.
இல்லை, நான் ரிவேர்ஸ் எடுத்து, நான் ரிவேர்ஸ் எடுத்துட்டு வாங்க வாங்க வாங்க. திருப்பதி கஸ்டமர் நான் ரிவேர்ஸ் எடுத்துட்டு வாங்க. Okay okay okay, thank you thank you. Customer பார்த்தாச்சு. அடுத்து நம்ம கஸ்டமர் பிக்கப் பண்ணி பார்க்க வேண்டியது. ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்டோ இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்ப முடியாதுங்க. அதனால் பற்றி நம்ம ரிவேர்ஸ் எடுத்துக்கலாங்க. ரிவேர்ஸ் எடுத்து திருப்பிக்கலாம். பின்னாடி ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் ரிவேர்ஸ் எடுத்து திருப்பிக்கலாம் ஃபேமிலிஸ். சரி ஓகே ஃபேமிலிஸ், கஸ்டமர் வந்துட்டாரு. சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போக கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம வந்து அடுத்து சும்மா ஜம்மு கஸ்டமர் ட்ராப் பண்ணி வச்சுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அரங்கம் அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க ட்ராப் பண்ணிருக்க கஸ்டமரை ஜம்முன்னு ட்ராப் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே சும்மா ஜம்முன்னு ட்ராப் பண்ணிருக்கோம். கஸ்டமர் ரிட்டர்ன் வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க. அதாவது மேரேஜுக்கு தான் ட்ராப் பண்ணியிருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:28 ஆகுது. ஓகே ஓகே
ரெண்டு வரைக்கும் போயிட்டு ரைடு திரும்ப ரைட்ல பார்க்கிங் இருக்கு.
ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. ஓகேங்க. அதாவது பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சைடு அவைலபிள் இல்லை போல இருக்குது. நம்ம பேக்கில் ரிவேர்ஸில் தாங்க போகணும். ரிவேர்ஸில் தான் போயிட்டு பார்க்கிங் பண்ணணுமா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் நம்ம ரிவேர்ஸில் தாங்க போகிற மாதிரி இருக்கும். அப்படியே சும்மா ஜம்முன்னு ஹெண்டில் வரைக்கும் ரிவேர்ஸில் போயிட்டு அப்படியே அங்கே பார்க்கிங் போட்டுற வேண்டியதாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணி சுற்றிட்டு வர மாதிரி தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸ் போகிற மாதிரி சொல்கிறாங்க.
So sad. இந்த மாதிரி இருந்தால் எப்படிங்க நம்ம பார்க்கிங் போகிறது? அதுக்கு தெரிஞ்சால் நம்ம அங்கேயே நிற்க வச்சிருக்கலாம் போல இருக்குது. சரி ஓகேங்க, உள்ள வரைக்கும் வந்து கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வெளியே போயிடலாங்க. வெளியே போயிட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் பார்க்கிங் போடலாங்க. ஏன் சப்போஸ் வெளியிருந்து ஒரு கார் உள்ளே வருதுன்ற பட்சத்தில் நம்ம ரிவேர்ஸ் வந்தால் அவங்களுக்கு உள்ளே வர வழி இருக்காதுங்க. அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ரிவேர்ஸ் எடுத்துடலாங்க ஈஸியாக. ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது பேக்கில். கொஞ்சம் டக்கு ரிவேர்ஸ் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்க்கிங் போடலாங்க. அப்படியே சும்மா ஜம்மு ரைட் சைடு பார்க்கிங் போட்டு நிற்க வச்சிடலாங்க. ஓகே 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 ஓகேங்க ஓகேங்க. அப்படியே சும்மா ஜம்மு ரிவேர்ஸ் எடுத்தாச்சு. பரவாயில்ல, அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாரு. அவர் மாலை போட்ட அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாரு, இவர் காக்கி சட்டை போட்டு ஆட்டோக்கார அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாரு. ரொம்ப நல்ல மனுஷன், பரவாயில்ல, நல்ல விஷயங்க. இங்கே தான் ரைட் சைடு பார்க்கிங் இருக்கும். ஓகே தேங்க்ஸ்ண்ணா. ஓகேங்க, அவர் இது வரைக்கும் வந்து ஹெல்ப் பண்ணாருங்க. ரைட் சைடு பார்க்கிங் இருக்குது அப்படின்ற அளவுக்கு இங்கே வரைக்கும் வந்து ஹெல்ப் பண்ணார். ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காருங்க, பரவாயில்லைங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஆல்ரெடி இங்கே ஒரு எட்டியாஸ் நின்றுட்டு இருக்குங்க. 58 something 1 number 75. ஓகேங்க, அப்படியே சும்மா ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலவுட்டி இங்கே பார்க்கிங் போட்டுடலாம். ரிட்டன் கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணி சும்மா ஜம்முன்னு பறக்க வேண்டியது ஃபேமிலிஸ். சரி ஓகேங்க, இது வரைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிங்க பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:29 ஆகுது. சரி ஓகே ஃபேமிலிஸ், கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம வந்து அப்படியே பார்க்கிங் வந்து வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு எட்டியாஸ் நின்றுது. சரி ஓகே, அவர்கிட்ட பேசணும். பேசும்போது பார்த்தீங்கன்னா 2012 2013 மாடலில் சொன்னாருங்க. எவ்வளோ ரேட் எடுத்தீங்கன்னா புது வண்டியை எடுத்துட்டோமா அப்படின்ற மாதிரி சொன்னார். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இப்போ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருங்க. சூப்பராக கண்டிஷன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கேட்கும்போது டக்குன்னு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓடின்னு கேட்டார். நான் சொன்னேன், அண்ணா ஒரு 2.5 லட்சம் ஓடி இருக்குண்ணா அப்படின்னு சொன்னேன். என்ன மாடல் பண்ணு கேட்டால் 2017ன்னு சொன்னேன். சரி ஓகேப்பா, நல்ல விஷயம்பா அப்படின்னாரு. சரி உங்களுக்கு எவ்வளோ வண்டி ஓடி இருக்கு, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குனாரு. அவர் சொன்ன கிலோமீட்டர் கேட்டு நானே ஆச்சரியப்பட்டேங்க. நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி செக் பண்ணி பார்த்துடலாங்க. அண்ணா
ஓல்டு மீட்டர், புது மீட்டர்லாம் பெருசாக தெரியாது.
ஓல்டு மீட்டருங்களா?
கொஞ்சம் கிட்ட கொண்டு போகணும் மொபைலை.
ஓ ஓகே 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 ஓகேண்ணா. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு? 7,18,000 கிலோமீட்டரா? 718. ஓ லைட்டு தெரிலையோ. 18 இப்போ தெரியுதுங்க. 718885, அதாவது 7,18,885 கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணே.
ஆமாம், நான் ஒரு ஆள் தான் ஓட்டிருக்கேன். யாரும்
நீங்கள் ஒரே ஆள் கை பக்கமாக இருக்காண்ணே. நீங்கள் எடுத்து புதுசு எவ்வளோ ரேட்னா வந்து வண்டி?
770.
ஓகே, உங்களை அப்படி எடுத்துலாமா?
எடுத்துக்கிட்டு.
எவ்வளோ ஓடி இருக்கு உங்கள் வண்டி இது வரைக்கும்?
7,18,000 kilometre.
7,18,000 kilometre. நீங்கள் வந்து எப்படி நான் சர்வீஸ் பண்ணுவீங்க? ஆயில் சர்வீஸ் எப்படி பண்ணுவீங்க? மந்த்லி வருதா இல்லை 2 மந்த் 3 மந்த் ஒரு மாதிரி வருதா? உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் பண்ணுறீங்க?
1.5 month.
1.5 மந்த்தில் எவ்வளோ கிலோமீட்டர் நான் ஓட்டிட்டு நீங்கள் பண்ணுவீங்க?
Every 10,000.
Every 10,000 compulsory. மெயின்டெனன்ஸ்லாம் எப்படிண்ணா இது நம்ம டொயோட்டா பொறுத்த வரைக்கும்?
பேசிக்காக தான் இருக்கும். நம்ம வந்து ஃபுல்லாக பண்ணுறதா பண்ணலாம். நம்ம டீ போர்டு வச்சு பேசிக்காக பண்ணிக்கிறது, எல்லாம் பேசிக் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கிறது, அவ்வளோ கம்மி தான்.
ஓகே ஓகே. ஆனால் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா பெட்டரான வண்டி தான். இப்போ நம்ம 7 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டிருக்கீங்க. எவ்வளோ ஹையஸ்ட்டாக ஏதாவது பெரிய செலவு உங்களுக்கு வந்திருக்குங்களா? இது வரைக்கும் 7 லட்சம் 18,000 கிலோமீட்டர் ஓட்டிருக்கீங்க. இது ஏதாவது பெரிய செலவு இது வரைக்கும் வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது செலவு வந்திருக்குங்களா?
இன்ஜினை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வேலை பார்க்கல எந்த வேலையுமே.
ஓகே ஓகேண்ணா.
டீசல் பம்ப் மட்டும் மாற்றிருக்கேன் 5,40,000 கிலோமீட்டரில்.
5,40,000 டீசல் பம்ப் மட்டும் மாற்றிருக்கீங்க. மிச்சப்படி பெரிய இன்ஜின் செலவு எதுவும் வந்தது இல்லை.
வேறு எதுவும் வரல.
Okay okay okay.
ஆனால் இப்போ வந்து ஆயில் சாப்பிட ஆரம்பிக்குது.
ஆயில் சாப்பிட இப்போ தான் ஆரம்பிக்குது. என்ன மைலேஜ் பொறுத்த வரைக்கும் நம்ம வண்டி எப்படின்னா இது மைலேஜ் எவ்வளோ வருது?
சிட்டிக்குள்ளே ஒரு 15 16.
சிட்டிக்குள்ளே 15 16 வருது.
அவுட்டரில் நம்ம 20 ஓட்டுற பொறுத்து இருக்கு. நம்ம இது 80 லாக் வண்டி, அதனால வந்து அவுட்டரில் 20 கன்ஃபார்ம் கிடச்சிரும்.
ஓகே ஓகேண்ணா. நீங்கள் வண்டி இடத்துலேருந்து இப்போ 80 லேக்லேயே ஓட்டிட்டு இருக்கீங்களா இல்லை சேஞ்ச் பண்ணியிருக்காண்ணா?
இந்த வண்டி வந்து 2013 எடுத்த வண்டி. அப்போ வந்து ஃபுல் ஸ்பீடு போகும், Top speed போகும்.
Full top speed.
2013 எண்டில் எடுத்த வண்டி, எண்டில் அப்ளை பண்ணது 14 தான் வாங்கி கையில் கிடச்சிது.
Okay okay okay
ஆனால் இப்போ இந்த வண்டி வந்து 2017 RTO rule போட்டாங்களே, 80 lock பண்ணதுலேருந்து 80 தான் போகுது.
okay okay. Oh
2017லேருந்து கவர்மெண்ட் ரூல் படி தான் போயிட்டு இருக்கு, 80 தான்.
okay okay okay. ஆனால் 13 மேனுஃபேக்சரிங், 14 ரெஜிஸ்ட்ரேஷனு.
அதுக்கு மேலே ஆமாம் ஆமாம்
Okay okay okay. எடுத்த போது அப்போ என்ன ரேட்னா வந்தது?
770.
770. Okay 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 ஓகேண்ணா.
ஆமாம்,
ஓகே, இப்போ இங்கே நான் வண்டியை புதுசாக எடுக்கிறாங்களா அவங்க என்ன சொல்கிறீங்க? எவ்வளோ கிலோமீட்டர் ஆயில் சர்வீஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும்ண்ணா? எப்படி வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணலாம்? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு ட்ரிக்ஸ் ஏதாவது?
புதுசாக எவ்ரி 10,000 ஆயில் சர்வீஸ் பண்ணிடணும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், ஆயில் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 8,000ல மாற்றிடணும்.
ஆயில் சாப்பிட்ற மாதிரி வண்டி தெரிஞ்சிச்சுன்னா 8000 கிலோமீட்டர் மாற்றிடணும்.
இப்போ இந்த வண்டி ஒரு 6 லட்சத்துக்கு அப்புறம் 8 8க்கு தான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா. எனி ட்ரிக்ஸ் இந்த மைலேஜ் வர மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ட்ரிக்ஸ்? இத்தனை வருஷமாக நீங்கள் ஃபீல்டில் இருக்கீங்களே, இப்போ புதுசாக வர டிரைவர்ஸ்க்கு ஏதாவது நீங்கள் தெரிஞ்ச ஒரு ட்ரிக்ஸ், இந்த மாதிரி ஓட்டினா மைலேஜ் வரும்பா, இந்த மாதிரி சிட்டிக்குள்ளே ஓட்டினா உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும், இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணால் உங்களுக்கு ஒரு மைலேஜ் வரும் வண்டி அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு ட்ரிக்ஸ் தெரிஞ்சு?
ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஏசி ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு எடுத்து க்ளீன் பண்ணி போடலாம்.
ஓகே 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 ஓகேண்ணா.
கம்பெனியில் வந்து சர்வீஸ் தான் எடுப்பாங்க. அதுக்காக நம்ம ஏர் ஃபில்ட்ரு இங்கே இருக்குது, AC filter, air filter, இது ரெண்டும் எடுத்து டஸ்ட்டு க்ளீன் பண்ணி போடலாம்.
Okay okay okay. 5000 kilometre one time.
ஆமாம், அப்படின்றப்ப நம்ம சிட்டிக்குள்ளோட வச்சு டஸ்ட்டு அதிகமாக வரும் வண்டியில்.
Oh okay okay okay
அவுட்டரில் ஒன்றும் டஸ்ட், அதனால அந்த எவ்ரி 5000 கிலோமீட்ரு அதை எடுத்து க்ளீன் பண்ணி போட்டுடலாம்.
okay okay okay.
Mostly வந்து வண்டியை ரேசிங் பண்ணாமல் ஓட்டணும். ஏதோ எமர்ஜென்சின்னா வண்டி ரேஸ் பண்ணணும்.
Oh ஆஸ்லேட்.
பேசிக்காக போகிறப்ப அங்கே ரெட் ஆயிடுச்சு, அங்கே வண்டி ஸ்லோவானா ஆக்சிலேட்டரில் கார் எடுத்து போய் அங்கே போய் ஸ்லோ ஸ்மூத்தாக ஓட்டிக்கணும் வண்டியை.
Okay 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 okay.
அதாவது திருடனை பிடிக்க போய் இந்த விரட்டி விரட்டி போலீஸ் மீதெல்லாம் போகக்கூடாது. அப்படி போனால் இந்த மைலேஜ் வராது, எது வராது, அப்புறம் ரேஸ் காராக மாறிடும்.
Okay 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 okay
மற்றபடி மெயினாக இந்த டேஷ்போர்டில் எந்த லைட் எரியக்கூடாது.
okay.
Toyota வண்டியை பொறுத்தளவுக்கு Warning light எதுவுமே எரியக்கூடாது.
Warnings lights, warnings. Okay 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 okay
எரிஞ்சால் ஃபால்ட் இருக்குன்ற அர்த்தம்.
ஓகே. நம்ம உடனே வந்து பார்த்தீங்கன்னா சார் நம்ம அதுக்கு என்ன இஷ்யூ அதை செக் பண்ணி பார்த்துடணும்.
அதுக்கு மெயினாக டெம்பரேச்சர் லைட் எரிஞ்சால் வண்டியை ஸ்டாப் பண்ணிடணும்.
அதுக்கு மேலே வண்டி மூவ் பண்ணக்கூடாதுன்னா ஃபஸ்ட்டு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் என்ன பண்ணலாம்?
மூவ் பண்ணால் வந்து
இது மாதிரி லைட் எரிஞ்ச பட்சம் என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு சுச்சுவேஷன் என்ன பண்ணலாம்னா
எமர்ஜென்சி டெம்பரேச்சர் முள் இது.
எதுனா ஓகே, இது டெம்பரேச்சர் உள்ளுங்களா?
அது ஆமாம், சாய் போட்டால் தான் வரும். அது
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது ரெட்டா பம்பு கீழே.
Okay okay okay
ஆமாம், அது ரன்னிங்கில் எரியக்கூடாது வண்டி.
okay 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 okay
எரிஞ்சால் வந்து ரேடியேட்டர் ஃபேன் ஸ்டாப் ஆகிருக்கலாம், இல்லை ரேடியேட்டர் வெடிச்சிருக்கலாம்.
okay okay
இது இப்படிமே ஃபால்ட் வரப்போ நீங்கள் வந்து வண்டி ஸ்டாப் பண்ணிட்டு உடனே என்ன ஃபால்ட்டுன்னு மெக்கானிக் கன்சல்ட் பண்ணணும்.
okay okay okay.
அதை கவனிக்காமல் ஓட்டினா இன்ஜின் சீஸ் ஆயிரும்.
Oh okay okay
அப்படி தான் ஒரு ஒன் போர்டு வண்டி, எட்டியோஸ் வண்டி, திருச்சியில் வந்து அவருக்கு ஏசி கூலிங் கட் ஆயிருக்கு.
okay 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 okay.
அவர் வந்து கண்ணாடி இறக்கி விட்டு விழுப்புரம் ஷோரூம் வரைக்கும் வந்துட்டார்.
விழுப்புரம் வரைக்கும்.
ஆமாம், அதனால வந்து இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு, டோட்டல் இன்ஜின் லாஸ்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அப்படி ஓன் போர்டு வண்டி அப்படி ஓட்டுறாங்க. நம்ம டீ போர்டு வண்டி கூலண்டு டெய்லி ஒரு ஒரு சொல்லுவாங்க, டெய்லி கூலண்ட் செக் பண்ணுங்க, battery oil check, battery check daily பாருங்க.
ஓகே
அதாவது ஒரு அந்த காலம் அம்பாஸ்டர் வண்டி, அந்த வண்டிக்கு தான் daily check பண்ணணும்.
ஓகே ஓகே okay okay
இது வந்து கம்பல்சரி வாரத்தில் ஒரு நாள் பேட்ரி, வாரத்தில் ஒரு நாள் 10 நாளைக்கு ஒரு வாட்டி பேட்ரி, கூலண்டு
okay
மெயினாக செக் பண்ணணும். கூலண்டு தான் வண்டிக்கு உயிர் நாடி.
okay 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 ஓகேண்ணா.
coolant கூலண்ட் இல்லாட்டி நம்ம ஆயில் தான் முக்கியம்னு இருப்போம். ஆயில் மீதி கூலண்டும் ஒரு பாட்டு தான் வண்டிக்கு.
Okay okay ஓகே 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 ஓகேண்ணா.
ஆமாம், கூலண்டில் பார்க்குறதே இல்லை.
ஓகே.
நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் நிறையா வண்டி ஓட்ட வராங்க. புதுசாக இப்பெலாம் டிகிரி, எம்காம், பிகாம்லாம் முடிச்சுட்டு வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த பேனட்டை திறந்து பார்த்தா குப்பையாக தான் இருக்கும். ஏன்னா இது என்ன எரியும் ரோட்டில் கூட நின்றுருப்பாங்க பேனட்டை தூக்கி.
ஓ
நம்ம ஒரு ஹெல்பிங் மைண்டு, அதனால் நம்ம கேட்போம்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக. புரியுது புரியுது.
அவர் எதுவுமே க்ளீன் பண்ணாமல் வச்சிருப்பாரு.
ஓகே ஓகே okay.
இப்படிலாம் வச்ச வண்டி எப்படின்னா முடியும்? அதனால் வந்து வண்டி நீட்டாக வச்சுக்கோங்க.
Weekly once clean பண்ணிக்கணும் வண்டியை.
டீ க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா மெயின் கூலண்டு, இன்ஜின் ஆயிலு, இந்த பேட்ரி, இதுதான் மெயின்.
மெயின் இதை வந்து rotation compulsory monthly one time பார்த்துக்கணும்.
ரொட்டேஷனை பார்த்துக்கணும். ஆமாம், டேஷ்போர்டில் எந்த லைட்டும் எரியக்கூடாது. அது இருந்து அந்த எரரை க்ளீன் பண்ண பார்க்கணும்.
ஓகே ஓகே. ஃபஸ்ட்டு அந்த ஒர்க் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வண்டி.
மற்ற வேறு வேறு பிராண்ட்லாம் எரிஞ்சிக்கிட்டே ஓட்டுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து அது ஆமாம், இதில் வந்து இந்த வண்டியை பொறுத்தவரை எரியக்கூடாது.
அந்த மாதிரி ஓட்டக்கூடாது தப்புன்னு சொல்ல வரீங்க. ஓகே ஓகே ஓகே.
எரிஞ்சால் அது வார்னிங் இருக்குது கண்டிப்பாக, ஏதாவது எரர் இருக்கும்.
அது ஓ ஓகே ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக நான் ஓட்டிகிட்டு இருக்கீங்க வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க ஃபீல்டில்?
நான் இந்த வண்டி எடுத்து நான் ஃபீல்டில் 2010லேருந்து இருக்கேன்.
2010. ஓ okay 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 okay
ஆமாம், இந்த வண்டி 14லேருந்து ரன் ஆகிட்டு இருக்கு.
ஓகே. 14 இயர்ஸ். இந்த வண்டி ஒரு 10 years. Okay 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 okay.
ஆமாம், 11 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு இந்த வண்டி.
11 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க இந்த வண்டியில் ஓட்டி.
ஆமாம்,
ஓகே ஓகே. உங்களுடைய இது நல்லா இருந்ததுன்னா ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே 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 ஓகே.
தேங்க்யூண்ணா. நம்ம கஸ்டமர் வந்து வந்துட்டாருங்க. சும்மா அப்படியே ஜம்முன்னு கஸ்டமர் பிக்கப் பண்ணி பார்க்க வேண்டியதாங்க. ஓகே ஃபேமிலிஸ், கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சுங்க. எங்கே ட்ராப் பண்ண பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் ரிட்டர்ன் ட்ராப் பண்ணியாச்சுங்க. அதை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து இதுக்கு போனாங்க, மேரேஜ் ஹாலுக்கு போனாங்க. மேரேஜ் ஹாலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஹவுஸ்லேயே ட்ராப் பண்ண சொன்னாங்க. ட்ராப் பண்ணி முடிச்சாச்சுங்க. டைம் பார்த்தா கரெக்டாக 8:45 ஆகுது. எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் ஓட்டிருங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் 8 கிலோமீட்டர் வந்திருக்கு. நமக்கு uber இல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க செக் பண்ணி பார்த்துடலாங்க. 2 ஹவர் பேக்கேஜ் போட்டிருந்தாங்க கஸ்டமர். நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க uber இல்? uber இல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 614 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு. அது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ நிற்கிதுங்க. அதனால் வண்டி திருப்ப முடியாது. அதனால் நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்முன்னு ரிவேஸ் எடுத்துடலாங்க. ஓகே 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 ஓகே, அவ்வளோதாங்க. அப்படியே சும்மா ஜம்முன்னு ரிவேஸ் எடுத்துட வேண்டியதாங்க. இப்போ என்னென்ன ஆன் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா uber ஆன் பண்ணி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ola ஆன் பண்ணி வச்சிருக்கோங்க. ola வில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் ஆன் பண்ணி வச்சிருக்கோம். ola வில் பேக்கேஜ் ஆன் பண்ணி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ரேபிட் ஆன் பண்ணிடலாங்க. ரேபிட் ஆன் பண்ணி பார்க்கலாம், ஏதாவது நல்ல டியூட்டி வருதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் ரேபிட்டோ ஆன் பண்ணிடலாங்க. ரேபிட்டோ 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 எங்கே இருக்குது ரேபிட்டோ? ஓகேங்க, ரேபிட்டோக்குள்ளே போயாச்சு. ரேபிட்டோக்குள்ளே போய் ரேபிட்டோ ஆன் பண்ணி வச்சிடலாங்க. ரேபிட்டோவில் நல்ல டியூட்டி வர வாய்ப்பு இருக்குது, அதனால் ஆன் பண்ணி வச்சிடலாங்க. நேற்று நல்லா மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா சூப்பர் அமௌண்ட் போட்டுருந்தாங்க. 45 கிலோமீட்டருக்கு 1000 சம்திங் சில்லறை போட்டிருந்தாங்க. 1400 1450 சம்திங் தான் போட்டிருந்தாங்க. நல்ல அமௌண்ட் போட்டிருந்தாங்க நேற்று. அதாவது பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர் படூர் ட்ராப்பு. அதை நம்ம ராமச்சந்திரா பிக்கப் பண்ண போயிருந்த கஸ்டமரை. அந்த டைமில் கரெக்டாக அமௌண்ட் வந்ததுங்க. 1400 சொல்லிட்டு 1200 சொல்லிட்டு சம்திங் வந்ததுங்க.
நல்ல அமௌண்ட் போட்டு இருந்தாங்க நேற்று. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை எப்பயுமே அப்படி போடுவாங்க சொல்ல முடியாதுங்க. மழை டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி இல்லைன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ola வாக இருந்தாலும் uber ஆக இருந்தாலும் எல்லா வண்டி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எல்லா ஆப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு கூட ஏற்றுவாங்க. ஒரு ஒரு ஆப்புக்கு ஒரு ஒரு அமௌண்ட் டிஃப்ரெண்ட் வரும். அது மட்டும் கம்பல்சரி டிஃப்ரெண்ட் வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரேபிடோல ஒரு நல்ல அமௌண்ட் தாங்க வந்திருந்தது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கஸ்டமர் மேரேஜில் ட்ராப் பண்ணோம். ட்ராப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் ஃப்ரெண்ட் ஆனாருங்க. நல்ல ஒரு டிரைவர் அண்ணன். அதாவது பார்த்தீங்கன்னா அவரே தான் நமக்கு ஃப்ரெண்ட் ஆனார். அங்கே போனோடனே அவரே தான் பேசினார். நல்ல ஒரு கேரக்டருங்க, குட் கேரக்டருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் ஃபீல்டு ஒரு 14 வருஷமாக இருக்காருங்களா. 10 வருஷமாக ஓனாக அவருடைய வண்டி போட்டு ஓட்டிட்டு இருக்காருங்க. 10 வருஷம் 11 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. 11 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓனாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி போட்டு ஓட்டிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 வருஷம் பக்கம் வருதுங்க. அவர் சொன்ன கணக்கு பார்த்தீங்கன்னா 14 பக்கம் வருது. 14 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க டிரைவர் ஃபீல்டில். நல்ல ஒரு கேரக்டருங்க, குட் கேரக்டருங்க. நமக்காக ஃபஸ்ட்டு ரிவர்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தாங்க நம்ம பார்த்து பேசணும். பேசும்போது தான் நமக்கு ஒரு பெரிய ஷாக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இனோவா கேள்விப்பட்டிருக்கோம், 7 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, 10 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு இனோவா கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எட்டியாசு 7 லட்சத்தி சில்லற ஓடி இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம், 6 லட்சத்தி சில்லற சம்திங் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நம்ம டைரெக்டாக பார்த்தது இல்லைங்க. இப்போ தாங்க நம்ம டேரெக்டாக போய் மீட்டரை பார்த்தோங்க. மீட்டரை பார்க்கும்போது வந்து ஓல்டு மீட்டருங்க. நம்மளுடைய மீட்டர் மாதிரி வராதுங்க. நம்மளுடைய மீட்டர் மாதிரி வராமல் சின்னதாக இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிலோமீட்டர் காமிச்சிருந்துங்க. எவ்வளோ ஓடி இருந்து பார்த்தீங்கன்னா 7,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பார்த்தோன்னே ஒரு ஷாக்குங்க. 7,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மெயின்டெனன்ஸ்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. வண்டி இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷன் தாங்க இருந்தது. ஒரு நல்ல ஒரு கேரக்டர், பரவாயில்லைங்க, குட் மேன். ஓகேங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எங்கே நம்ம செல்லப்படி நிற்க வச்சிருவோம். நிற்க வச்சுட்டு நெக்ஸ்ட் டியூட்டி அடிக்க பார்க்கலாங்க. இந்த டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா 247 ரூபா அடிக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் கொடுத்துடலாங்க. கொடுத்தாச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃபேமிலிஸ். வேறு நல்ல டியூட்டி வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு நெக்ஸ்ட் டியூட்டி அடிச்சோடனே எடுத்துட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு போப்போ கண்டினியூ பண்ணுற ஃபேமிலிஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்மு நெக்ஸ்ட் டியூட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டியூட்டி எங்கே பிக்கப் பார்த்தீங்கன்னா அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ப்ளஸ்ஸாக தாங்க பிக்கப்பு. ஃப்ரெண்ட்ஸ் ப்ளஸ்ஸாக பிக்கப் பண்ணி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஸ்ட்ரைட்டாக விருகம்பக்கம் ட்ராப்புங்க. விருகம்பக்கம் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு கிளம்பிடலாங்க. டைம் பார்த்தா கரெக்டாக 10 o'clock ஆகிடுச்சுங்க. இது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம், uber டியூட்டி வர மாதிரி தெரில. இன்னொரு ஒரு பெரிய சம்பவம் ஆயிடுச்சுங்க. uber இல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரீமியர் டியூட்டி கேன்சல் பண்ணுறோம் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 14 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரீமியர் டியூட்டி வராத மாதிரி வந்து நம்ம லாக் பண்ணிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரீமியர் டியூட்டி வராதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கோவும் ரெண்டல் தாங்க ஓட்ட முடியும், கோ ஷேர் தாங்க ஓட்ட முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணிட்டனால நெக்ஸ்ட் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ola ஆன் பண்ணி வைக்கணும். சப்போஸ் uber இல் பேக்கேஜ் வந்தால் ஓட்டலாம், இல்லைன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட முடியாதுங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணி பறக்க வேண்டியதான். சரி ஓகே ஃபேமிலிஸ், கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அடுப்பை கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்மு கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:51 ஆகுது. அப்படியே சும்மா ஜம்மு ட்ராப் பண்ணியாச்சுங்க. எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க ரேபிட்டோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேபிட்டோவில் நம்ம கொடுத்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 272 சம்திங் காமிச்சிருந்தாங்க. எவ்வளோ அமௌண்ட் நம்ம வாங்கியிருக்கோம் செக் பண்ணி பார்த்துடலாங்க. கஸ்டமர் ஜிபே பண்ணிட்டாங்க. 278ங்க.
278 நம்ம வந்து ரேபிட்டோவில் ஏர்ன் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா uber இல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 and something earn பண்ணிட்டு இருந்தோங்க. uber இல் வந்து ஆஃப்லைன் வந்தாச்சு. ஆனால் இன்னும் அது அட்வான்ஸ் டியூட்டி எதுவும் காட்டலைங்க. பார்ப்போங்க, சப்போஸ் அட்வான்ஸ் டியூட்டி எதுவும் கிடைக்குதா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி அட்வான்ஸ் டியூட்டி நிறைய கேன்சல் பண்ணிட்டோம். அதனால் அட்வான்ஸ் டியூட்டி கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாங்க அட்வான்ஸ் டியூட்டி கிடைக்குதான்ட்டு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 11 o'clock போல் அட்வான்ஸ் டியூட்டி வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்க்கலாங்க, ஒரு 11 o'clock வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம் வருதான்ட்டு. அப்படின்னு நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா uber இல் நம்ம ஏர்ன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 614ங்க. 614 ஏர்ன் பண்ணிருக்கோம். சரி ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்மு ரூம் போயிட்டு ஹாய் ஹலோ ABC families, நம்ம ரூம் வந்து ரீச் ஆயாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா 11:15 ஆகுது. ஜம்மு வந்து ரீச் ஆயாச்சு. இன்னைக்கு எவ்வளோ வந்து டியூட்டி ஓட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டியூட்டி ஓட்டிருக்காங்க. ரெண்டு டியூட்டி என்ன டியூட்டி பார்த்தீங்கன்னா uber இல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர் பேக்கேஜ் ஓட்டிருக்கும். ரேபிட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் சரிங்க ஒரு பேக்கேஜ் ஓட்டிருங்க. ரேபிட்டோ சரிங்க பேக்கேஜில் ஒரு ட்ராப் முடிச்சிருந்தேங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து விருகம்பாக்கம் ட்ராப் பண்ணும். ட்ராப் பண்ணிட்டு ஜம்மு ரூம் வந்தாச்சு ஃபேமிலிஸ். அதில் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க நமக்கு பார்த்தீங்கன்னா விருகம்பக்கத்துல ட்ராப் பண்ணதுக்கு நமக்கு 270 சம்திங் 78 ரூபா சம்திங் ஏதோ கொடுத்துருந்தாங்க. ஜம்மு ட்ராப் பண்ணிட்டு வந்தாச்சு ஃபேமிலிஸ். நம்ம ஃபேமிலிருந்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ எர்டிகா கார் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ola uber இல் ஓட்டலாம்னு இருக்கேன், எப்படி ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ola uber இல் ஓட்டலாங்க, uber கொஞ்சம் பெட்டராக தாங்க வருது. அது எக்ஸல் நல்லா அமௌண்ட் தான் போட்டுருக்காங்க. எப்படி சொல்றது, ஒரு அட்வான்ஸ் டியூட்டி நல்லா அமௌண்ட் போடுறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸ் டியூட்டி எடுத்து ஓட்டுங்க. அதாவது சடனாக இருந்தாலும் எஸ்யூவாக இருந்தாலும் அட்வான்ஸ் டியூட்டி எடுத்து ஓட்டுங்க, கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அட்வான்ஸ் டியூட்டி அமௌண்ட்டு அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் வந்துச்சா ப்ரீமியர் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வருங்க. பேக்கேஜில் ஓரளவுக்கு பெட்டராக வரும். பேக்கேஜ் ப்ரீமியர் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டியூட்டி இந்த மாதிரி ஒரு 3 மட்டும் கலந்து கலந்து ஓட்டுங்க, ஒரு பெட்டரான அமௌண்ட் வருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக பிக்கப் தான் கொடுப்பாங்க. எக்ஸலில் வரும். உங்களுக்கு கோவும் அடிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கோ ஆஃப் பண்ணி வச்சுட்டு வெறும் எக்ஸல் மட்டும் எடுத்து ஓட்டுங்க. கோ எடுத்து ஓட்டுனா உங்களுக்கு அந்த கோ ஒரு அமௌண்ட் உங்களுக்கு செட் ஆகாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டு எக்ஸல் மட்டும் பிக்கப் ட்ராப் எடுத்து ஓட்டுங்க, பெட்டராக இருக்கும் ஃபேமிலிஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ப்ரோ நான் uber இல் வந்து டிரைவராக வரலாம் அப்படின்னு இருக்கா. பார்த்தீங்கன்னா uber வந்து அந்த எவரெஸ்ட் இந்த மாதிரி கேட்டிருக்காரு போல இருக்கு. uber வந்து டிரைவராக வர போகிறேன், புது டிரைவராக எப்படி ப்ரோ எவ்வளோ ப்ரோ ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஓனா கார் எடுத்து ஓட்டுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நம்ம கனெக்ட் பண்ணி ஓட்ட முடியாதுங்க. நம்ம எந்த மாதிரி டியூட்டி எடுக்கிறோம், அந்த டியூட்டிக்கு நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அதாவது நம்ம டீசலுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், மிச்சம் நமக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் டியூட்டி பண்ணி தருக்க முடியும். அதனால அதில் ஒரு அமௌண்ட்டும் அந்த மாதிரி ஏர்ன் பண்ணலாம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி அட்டாச் பண்ணி ஓட்ட போகிறோம் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ஒரு டிரைவராக எவரெஸ்ட் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுற பட்சத்தில் உங்களுடைய இது பொறுத்து தாங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் டியூட்டி எடுத்து முடிக்கிறீங்க அவ்வளோக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணலாங்க. ஏன்னா ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 100 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். ஒரு டைமில் 1 ஹவருக்கு ஒரு 50 ருபீஸ் ஏர்ன் பண்ண முடியும். சில டைம் 1 ஹவர் 200 ஏர்ன் பண்ண முடியும். அதனால பார்த்தீங்கன்னா மினிமம் நம்ம ஒரு டார்கெட்டே வைக்க முடியாதுங்க. அது உங்களுடைய ஏர்னிங் பொறுத்து தாங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பீடாக முடிக்கிறீங்க டியூட்டி அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஏர்ன் பண்ணலாம் ஃபேமிலிஸ். இன்னொருத்தர் வந்து என்ன கேட்டால் பார்த்தீங்கன்னா ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா uber ola எது பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. uber ola வந்து பார்த்தீங்கன்னா uber இல் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டியூட்டி போனால் எனக்கு பெட்டருங்க எனக்கு தெரிஞ்சு. ola வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் நல்லா இருக்கும், பேக்கேஜ் நல்லா இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஸ்டேஷன் ஒரு நல்லா இருக்குங்க. அவுட் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. அது அப் அண்ட் டவுன் ஓரளவுக்கு பெட்டருங்க. அப் அண்ட் டவுன் நம்ம travel சொல்லி எவ்வளோ தராங்களோ அந்த அளவுக்கு அமௌண்ட் தராங்க. அப் அண்ட் டவுன் பெட்டராக இருக்கும். ஒன் வேன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 16 18 இந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே 20 22 இந்த மாதிரி தந்தாங்க. இப்போ ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கரெக்டாக எடுத்து போனால் ரிட்டன் டியூட்டி வரும் அப்படின்ற பட்சத்தில் எடுத்துகிட்டு போகலாம். மிச்சப்படி ஒன் வே வந்து பார்த்தீங்கன்னா நான் யாருக்கும் ரெஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒன் வே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒன் வேன்றதே ஒரு ஒஸ்ட்டு தாங்க. முடிஞ்ச அளவுக்கு டூ வேவாக போயிட்டு வந்துருங்க. இதில் ஒன் வே அடிக்கிறான்ற பட்சத்தில் நம்ம வந்து சப்போஸ் ஒரு ஊருக்கு போகிறோம்னா எடுத்துகிட்டு போகலாம். இல்லை இந்த மாமலா இந்த லொக்கேஷனில் போனால் ரிட்டர்ன் வரும்ன்ற பட்சத்தில் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாங்க. அது பெட்டரான ஃபேமிலிஸ். அந்த ஃபேமிலிஸ் இது என்ன பண்ணிக்கிறேன். மறக்காமல் டூ வீலர் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஃபோர் வீலர் ஓட்டும் போது சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க. நம்ம சேஃப்டி நம்ம ஃபேமிலிஸ் பார்த்துக்கணும். இந்த video என்ன பண்ணிக்கிறேன். பாய்ங்க.